இன்றைய காலகட்டத்தில் சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு வீடை இப்படி இருந்து இந்த பக்கமாக நகர்த்தி வைக்கிறதுக்கு நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் வந்து இருக்காங்க. அண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பேஸ்மெண்ட்டில் ஃபுல்லாக தோண்டிட்டு சின்ன சின்ன ஜாக்கீஸ் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ரைஸ் பண்ணி மேலே தூக்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு வண்டியில் கேரி பண்ணிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக டயர்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி இன்னொரு இடத்துல வைப்பாங்க. இது இன்றைய காலகட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த டெக்னாலஜி வந்து இங்கே பரவலாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இந்தியாவில். ஆனால் இந்த டெக்னாலஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயும் ஒரு ஏழு மாடி கட்டடத்தை கிட்டத்தட்ட பதினோரு டன், அந்த கட்டடத்தோடைய வெயிட் பார்த்திங்கன்னா பதினோரு டன், நார்மலாக சொல்லப்போனால் ஒரு கோடி கிலோகிராம், ஒரு கோடி கிலோ, ஏழு மாடி கட்டடம், ஒரு கோடி கிலோ உள்ள அந்த கட்டடத்தை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி நகர்த்தி வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் அந்த கட்டடத்தை தொண்ணூறு டிகிரி இப்படி இருந்த கட்டடத்தை இப்படி திருப்பி வச்சுருக்காங்க. அது வாஸ்து பிரச்சனையா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்த இடத்துல ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தள்ளி போகும்போது அந்த இடத்துல இன்னும் ஒரு பெரிய பில்டிங் கட்டலாம் அப்படின்ட்டு தள்ளி வச்சுருக்காங்க. சரி, ஓகே, இது எங்கே நடந்தது, எப்போ நடந்தது அப்படிங்கிற டீட்டெயில் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் இவன்ஸ்வைல் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பில்டிங்கோடைய பேர் த இண்டியானா பெல் பில்டிங். அதாவது ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தான் அவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டியிருக்காங்க. ஒரு telephone company, telephone exchange company அவங்க அந்த பில்டிங் வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இந்த பில்டிங் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு சரி, சில சம்பிரதாயங்களுக்காக இந்த பில்டிங்கை அந்த பக்கமாக மாற்றி வச்சுருவோம், இங்கே வந்து வேறு ஒரு பெரிய பில்டிங்காக கட்டிடலாம் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த பில்டிங்கை மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தள்ளி கொண்டு போகிற ப்ராசஸும், அதே மாதிரி அந்த பில்டிங்கை அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தொண்ணூறு டிகிரி திருப்பி வைக்கிற ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸ் எத்தனை நாளில் நடந்திருக்குன்னா வெறும் முப்பத்தி நாலே நாளில் நடந்திருக்கு. இதுலேயும் மெயினாக ஸ்பெஷலாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஏழு மாடி பில்டிங்கில் ஆறுநூறு பேர் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த முப்பத்தி நாலு நாளும் ஆறுநூறு பேரும் அதே பில்டிங்கில் வேலை செஞ்சுட்டு தான் இருந்திருக்காங்க. கரண்ட்டு சப்ளை, தண்ணி சப்ளை எல்லாமே ஆஸ் யூஷுவல் நார்மலாக எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருந்தது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த ஒரு ஃபெசிலிட்டி குறைபாடும் இல்லாமல் அந்த ஆறுநூறு பேரும் அந்த பில்டிங்கில் முப்பத்தி நாலு நாள் இந்த பில்டிங் நகர்ற வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க, எந்த ஒரு இன்டரப்டும் இல்லாமல். ஸோ நாம் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோம்? நம்மளோட இன்ஜினியரிங் எப்படி வளர்ந்துருக்கா? இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்கிற இன்ஜினியரிங்கை நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது இந்தியாவில் இருந்த முன்னோர்கள், அதாவது ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் அதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டங்கள், அப்போ கட்டின பில்டிங்குகளுக்கும் இப்போ கட்டிகிட்டு இருக்கிற பில்டிங்குகளுக்கும் பார்த்தா இப்போ இருக்கிறவங்களாம் ஜீரோவிலேருந்து, ஜீரோன்னு கூட சொல்ல முடியாது, மைனஸ் கோடி கோடியாக இருப்பான். டெக்னாலஜி, நம்மளுடைய டெக்னாலஜி அந்த அளவுக்கு தான் இருக்குது.